வணக்கம் நேயர்களே, இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தலைவன் தலைவி pandiyaraj இயக்கிய இந்த படத்துல vijaysethupathi, nithyamenon ரெண்டு பேரும் நாயகன் நாயகியா நடிச்சிருக்காங்க. ஒரு குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள என்னெல்லாம் பிரச்சனைகள் வருது, எப்படி அந்த பிரச்சனை தீர்க்கிறாங்க, எதனால அந்த பிரச்சனை வருது, யாரால அந்த பிரச்சனை வருது, சின்ன சின்ன ஈகோ ஈகோவெல்லாம் சில குடும்பங்கள் வந்து பிரிஞ்சு சின்ன பின்னமா போயிருது. அதை மையமாக வச்சு தான் pandiyaraj இந்த தலைவன் தலைவி படத்தை எடுத்திருக்காரு. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். அதாவது மதுரையில் vijaysethupathi வந்து ஒரு பரோட்டா கடை வச்சிருக்காரு. அந்த பரோட்டா கடையில் அவர் பரோட்டா மாஸ்டராக ஒர்க் பண்ணுறாரு. அவர் சொந்த கடை தான், அவர் பரோட்டா மாஸ்டராக இருக்கிறார். அந்த ஏரியாவில் அந்த பரோட்டா வந்து நல்லா ஃபேமஸ். அப்போ nithyamenon குடும்பத்திலேருந்து Vijay Sethupathi யை மாப்பிள்ளை பார்க்க வர்றாங்க. இவங்களுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருது. பிடிச்ச உடனே இவங்க பரோட்டா கடையிலேருந்து பரோட்டா கொடுக்குறாங்க. அவங்ககிட்ட எல்லாரும் சாப்பிட்றாங்க. நித்யா மேனனுக்கும் இந்த பரோட்டா மேலே ஒரு ஈடுபாடு வந்துடுது. பரோட்டா ரொம்ப பிடிச்சி அந்த பிடிச்சதுனால vijaysethupathi அடிக்கடி அவங்கள சந்திக்கிறதுக்காக பரோட்டாவை கொண்டு போய் கொடுக்குறாரு, வராரு, போகிறாரு. இப்படியே அவங்க ஒரு ஒரு மூணு மாதம் கல்யாணம் நிச்சயம் பண்ணதுக்கு முன்னாடியே அவங்க பரோட்டாவை பரிமாறி தன்னுடைய காதலையும் தன்னுடைய அன்பையும் வெளிப்படுத்துகிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஒரு ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா கதை வந்து திடீர்னு ஃப்ளாஷ்பேக்கில் போயிடும். ஒரு கோயிலில் இருப்பாங்க. கோயிலில் வந்து nithyamenon குடும்பத்தினர் வந்து அவங்களுடைய குழந்தைக்கு, அதாவது Vijay Sethupathi க்கும் nithyamenon உடைய குழந்தைக்கு முடி எடுக்கிறதுக்காக அந்த கோயிலுக்கு வந்திருப்பாங்க. கோயிலில் சென்றாயன் வந்து அந்த அவர் தான் அந்த சவர தொழிலாளியை வந்து அந்த முடியை முடி எடுப்பார். பாதி முடி தான் எடுத்திருப்பாங்க. அதுக்குள்ளே இது கேள்விப்பட்டோன்னே vijaysethupathi அவங்க அம்மா அப்பா எல்லாம் அவங்க ஒரு பெரிய படையோட அவங்க வருவாங்க. என்னைய கூப்பிடாம நீங்க எப்படி குழந்தைக்கு முடி எடுக்கலாம் அப்படிங்கிற ரெண்டு குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை உருவாகும். பிரச்சனை ரொம்ப சிவியரா போகும், அடிதடி வர்ற வழக்கு போகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அதை அவங்க சொல்லுவாங்க, இது என்ன நடந்துச்சுன்னா எப்படி உருவாச்சுன்னா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. உடனே ஒரு ஃப்ளாஷ்பேக் பின்னாடி போயிடும். பின்னாடி போன உடனே அதாவது Vijay Sethupathi யும் நித்யா மேனனும் கல்யாணமாகி நல்லா ஒற்றுமையாக நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அப்போ அந்த ஹோட்டல் கடையில் வந்து nithyamenon ஹெல்ப் பண்ணுவாங்க, Vijay Sethupathi க்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க மாமியார் வந்து தீபா, அவங்க தான் அவங்க மாமியாராக இருப்பாங்க. அதாவது Vijay Sethupathi அம்மா தீபா ஒரு அருமையான நடிப்பாக கொடுத்துருக்காங்க அந்த அம்மா, அவங்க இருப்பாங்க. அவங்க அப்பா யாருன்னா Vijay Sethupathi க்கு சரவணன், சரவணன் கடை ஓனரு. இந்த அம்மா இதெல்லாம் இவங்களாம் தான் கடையில் இருப்பாங்க.
அப்போ விஜய் sethupathi வந்து புரோட்டா போடுவார், இவங்க வந்து கூட மாட சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே சரவணன் என்ன பண்ணுவாருன்னா, அம்மா நீயே இனிமேல் கல்லால் உட்காந்து வியாபாரத்தை நீயே பாருமா அப்படின்னு சொன்ன உடனே தீபாவுக்கு சுருக்குங்கும். யாருக்கு? விஜய் sethupathi யுடைய அம்மாவுக்கு. என்னடா நம்ம இவ்வளவு நேரம் உட்காந்து வியாபாரம் பார்த்தோம், திடீர்னு நம்மகிட்ட இருந்து பறிச்சு மருமகிட்ட கொடுத்துட்டாங்களே அப்படின்னு ஒரு ஆதங்கம் அவங்களுக்குள்ள இருக்கும். அன்னைக்கு பார்த்து பாத்தீங்கன்னா nithyamenon கல்லால உட்கார்ந்த உடனே அன்னைக்கு வியாபாரம் நல்லா அமோகமான வியாபாரம், ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு அதிகமாக வியாபாரம் விற்றுருக்கும். உடனே இவங்க சந்தோஷப்பட்டு, அம்மா இனிமே நீயே கல்லால உட்காருமா அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவை nithyamenonஐ கல்லால உட்கார வச்சிருவாங்க. நாங்கள் vijaysethupathi பரோட்டா போட்டுட்டு இருப்பாரு. அவங்களுக்குள்ள அந்த ரகசிய சந்திப்பு, பார்வைகள், அன்பு வெளிப்படுத்துறது அதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். அப்போ vijaysethupathi வந்து அவர் vijaysethupathi கேரக்டர் எப்படின்னா, அவர் சாதாரணமாக பேசினாலே கோவப்படுற மாதிரி தான் பேசுவார். ஏதோ கேட்க வருவார் nithyamenonட்ட, பேசாதீங்க, மெல்ல பேசுங்க, ஏன் கத்துறீங்க அப்படிம்பா அப்படின்னு கேட்பாப்புல. இவங்க நான் பேசலை நான் பேசலை அப்படின்னு கத்தி கத்தி பேசுவார், காட்டு கத்தலா கத்துவார் vijaysethupathi. அவரு மேடம் நான் கத்தலை மேடம், நான் பேசலை மேடம், நான் பேசலை மேடம் சளி சவுண்டாக பேசிட்டே இருப்பார். இப்படி அவங்களுக்குள்ள ஒரு சின்ன உரசல் வரும். அதுக்குள்ள விஜய் sethupathi யுடைய தங்கச்சி அவங்க வீட்டுக்கு வருவாங்க. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த ஹோட்டல் வந்து அவங்க தங்கச்சி பேர்லாம் இருந்துச்சு. ஆனால் இவன் கல்யாணம் ஆகி nithyamenon வந்ததுக்கப்புறம் அந்த ஹோட்டலுடைய பேரை பேரரசின்னு மாற்றிடுவாங்க. இதில் அவங்க தங்கச்சிக்கு வந்து ஒரு மன வருத்தம், இது எப்படியாவது ஒரு வஞ்சம் தீர்க்கணுங்கிற எண்ணம் அவங்க மனசுக்குள்ள வருது. இதில் அம்மாவுக்கு அம்மா வந்து தீபா வந்து அவங்க என்னன்னா நம்ம இருந்த இருக்கையில் மருமகளை உட்கார்ந்துட்டாலே அவங்களுக்கு ஒரு எண்ணம். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து விஜய் sethupathi யுடைய வாழ் வாழ்க்கையில ஒரு புயலை கிளப்புறாங்க. ரெண்டு பேர்த்துக்கு ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. nithyamenon இருக்க வேண்டிய அந்த இருக்கையில கல்லால அந்த விஜய் sethupathi யுடைய தங்கச்சி வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்துட்டு nithyamenonஐ இங்க வா, அந்த டேபிள்ல சா குருமா ஊத்து, அந்த டேபிள்ல தண்ணி ஊத்து அப்படின்னு இங்க உட்காந்துட்டு அதிகார தோரணையில அவங்களை ஏவுறாங்க. இவங்களும் அதை சலிக்காம போய் பண்றாப்புல, போய் பண்றாங்க, செய்யறாங்க. இது vijaysethupathi அங்கிருந்து பார்த்துட்டு தான் இருப்பாப்புல. ஒரு ஒரு கட்டத்துல ஏம்மா அங்க வா, அந்த இடத்துல இலைய எடுக்காம கிடக்கு, எச்சில போய் எடுத்து எடுத்துட்டு டேபிளை க்ளீன் பண்ணுமா அப்படின்னு அவங்க அம்மா அதாவது தீபா சொல்லுவாங்க. இவங்க nithyamenon வந்து ரொம்ப ஒரு மன வருத்தத்தோட போய் எடுப்பாங்க. இதுக்கு இடையில nithyamenon அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, நான் அந்த மாதிரி கடையில் கல்லால் உட்கார வச்சிருக்காங்க, நான் தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், நான் முத நாள் வியாபாரம் பண்ணும் போதே எனக்கு ஐயாயிரம் ரூபா அதிகமாக வியாபாரம் பண்ணோன்னே நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சந்தோஷமா கேட்டுட்டு nithyamenonோட அம்மாவும் அப்பாவும் கடைக்கு வருவாங்க மகளை பார்க்கறதுக்கு. வந்து பார்க்கும்போது அந்த சமயத்துல தான் nithyamenon எச்சிலை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. எச்சிலை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன இருக்குன்னு கேட்கறதுக்கு நான் ஆம்லேட் இருக்கு, மீன் இருக்கு, சுக்கா இருக்கு, மட்டன் இருக்கு, குடல் இருக்கு, அது இதுன்னு வரிசையாக சொல்லுவாங்க. இதை பார்த்தோன்னே எங்கள் அப்பாவுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும், பாரு நம்ம பொண்ணு என்னமா சொல்றா பாருன்னு. ஆனால் அதே நேரத்தில் nithyamenon அம்மாவுக்கு மனசுக்குள்ள ஒரு ஆத்திரம், நம்ம பொண்ணை வந்து வேலை வாங்குறாங்களே அப்படின்னு மனசுக்குள்ள கருவிட்டு இருப்பாங்க. இப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு சீனாக போயிட்டு இருக்கோம்.
அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துடும். பிரச்சனை வந்த உடனே இவ கோவப்பட்டு இந்த அம்மா nithyamenon என்ன பண்ணுவாங்கன்னா, என்னைய வந்து உங்கள் கடைக்கு என்னை வேலைக்காரியாக நினச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு போய் நேராக அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு பையை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு போனவுடனே vijaysethupathi வழக்கம் பின்னாடி போய், இல்லைம்மா அப்படிலாம் இல்லை, நீ தான் ஹோட்டல் ஓனரு, நீ தான் இதெல்லாம் பார்க்கணும், நீ வா அப்படின்னு திரும்ப அவரை தாஜா பண்ணி கூப்பிட்டு வருவாங்க. இவர் கூப்பிட்டு வர்றதும் இவங்க ரெண்டு பேரும் இவளை வெறுப்பேற்றி திரும்ப அவங்க அம்மா வீட்டுக்கு விரட்டி விடுறதும், அங்கே nithyamenonுடைய அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, நீ உன்னைய மரியாதை இல்லாமல் நடத்துறாங்க, உன்னை ஒரு வேலைக்காரியாக வச்சிருக்காங்க, நீ அங்கே போகாத, நீ போனினா இப்படி தான் இருக்கும்னு சொல்லி அந்த அம்மா வேற உசுப்பேத்த, இப்படி ரெண்டு பக்கமும் nithyamenonுடைய அம்மாவும் இந்த பக்கம் விஜய் சேதுபதியுடைய அம்மா தீபாவும் அவங்க தங்கச்சியும் சேர்ந்து ஆளாளுக்கு இப்படி நல்லா போயிட்டு இருந்த குடும்பத்தில் கும்மி அடிச்சிடுறாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வருது. ஆனால் இருந்தாலும் vijaysethupathi வந்து nithyamenonல பயங்கரமான வெறி, உயிரா இருக்கார். வெறின்னு சொல்லக்கூடாது, பயங்கர உயிரா இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு எதுவுமே இருக்க மாட்டாங்க. இப்படி இப்படி போயிட்டு இருக்கும்போது கடைசியில் இவங்க என்ன எப்படி கடைசியில் இணைஞ்சாங்களா இல்லையா, என்ன ஆச்சு, இதுதான் படத்தோட கதை. கிளைமேக்ஸில் தெரியும். இதுதான் தலைவன் தலைவிங்கிற படத்தை pandiyaraj இயக்கியிருக்காரு. அவர் pandiyarajை வந்து சும்மா அருமையாக செதுக்கி அந்த கதையை கொண்டு போயிருக்காரு. ஒரு கணவன் மனைவிக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் வரும், எப்படி அதை சமாளிப்பாங்க, அவங்களுக்குள்ள என்ன ஒரு சண்டை வரும், அந்த சண்டை எதனால் வருது, அந்த சண்டை வந்துச்சுன்னா யார் விட்டு கொடுக்கறது, யார் இறங்கி வர்றது, ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஈகோ இல்லாமல் கிளாஷ் ஆகாமல் இருந்தாலே அந்த குடும்பம் நல்லா இருக்கும். ஆனால் இவங்களுக்குள்ள அந்த ஈகோவை ஏற்படுத்துறது யாருன்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ், பெற்றோர்கள் தான் ஏற்படுத்துறாங்க. அதை வந்து நறுக்கு தெரித்தார் போல ஒரு வீட்டில் ஒரு கேமரா கொண்டு போய் எடுத்தா எப்படி இருக்குமோ அந்த வீட்டோட நடக்கிற நிகழ்வுகள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு சீன் பை சீனா நம்ம ரசிகர்களுக்கு அழகா படைச்சிருக்காருன்னு சொல்லணும். pandiyaraj இயக்கத்துல இந்த படம் வந்து உண்மையிலே ஒரு சூப்பர் ஹிட் ஆகக்கூடிய படம். அனைவரும் பார்த்து ரசிக்கக்கூடிய விதமா அந்த படத்தை கதையை அமைச்சு கொண்டு போயிருக்காரு. அவரை உண்மையிலேயே நம்ம பாராட்டணும். அதே மாதிரி vijaysethupathi நடிப்பையும் நம்ம வந்து எந்த வகையிலும் குறை சொல்ல முடியாது. மிரட்டி இருக்காருன்னு தான் சொல்லணும். அடிதடியா இருக்கட்டும், அன்பு செலுத்துறதா இருக்கட்டும், அவங்களுக்குள்ள ஒரு ஊழல் சண்டை வர்ற போதா இருக்கட்டும், அம்மா அப்பாட்ட கோவப்படுறதா இருக்கட்டும், மாமனார் மா மாமியார் மாமனார்கிட்ட போய் கெஞ்சுறதும் அவர் அவரை உபசரிக்கிறதும், இப்படி ஒவ்வொரு சீன்லையும் vijaysethupathi தன்னுடைய நடிப்பை முத்திரையை பதிச்சிருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்சு வீட்டில் இருக்கும்போது திடீர்னு அவங்க மாமனார் வந்து தன்னை பொண்ணை பார்க்கறதுக்காக கடைக்கு வருவாங்க. அப்போ nithyamenon அங்கே தூரமாக நின்று ஏதோ வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. மாமனாரை பார்த்த உடனே vijaysethupathi துள்ளி குதிச்சு போய் மாமா வாங்க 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 கூப்பிட்டு போய் nithyamenon அங்கேருந்து கூப்பிட்டு, பேரரசு இங்கே வா, யார் வந்திருக்கான்னு பாரு, அரசாங்கம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவரை உட்கார வச்சு அவரை கவனிக்கிற உபசரிப்பு, மாமனார்னு பாராமல் அவரை சந்தோஷத்தில் கட்டி பிடிச்சி அரவணைப்பு, அந்த உபசரிப்பு, அந்த நடிப்பாக இருக்கட்டும், nithyamenon ஒரு கட்டத்தில் கோவிச்சுட்டு போயிடுவாங்க. பஸ்ஸில் போயிட்டு இருப்பாங்க. vijaysethupathi அவங்கள தாஜா பண்ணி கூட்டு வர்றதுக்காக பின்னாடியே போவார். பஸ்ஸில் ஏறுவாங்க. இந்த அம்மா பக்கத்தில் போய் உட்காருவாங்க. உட்காருவார். உட்கார்ந்தோடனே இங்கேயும் உட்காருங்க, தூர போய் உட்காருங்க, இங்கே வராதிங்கன்னு விரட்டிடுவாங்க. இப்போ கண்டக்டர் வருவார். டிக்கெட் எங்கே போகணுமா கேட்பாப்புல. அப்போ இந்த அம்மா சொல்லுவாங்க, அவர்கிட்ட கேளுங்க அப்படிம்பாங்க. இவர்கிட்ட கேட்டால் மாமியார் மாமனார் ஊரே எந்த ஊர்னு அவருக்கு தெரியாமல் திரு திருன்னு முழிப்பார். அது கண்டக்டர் அது இதுவான்னு கேட்டு கடைசியில் சொல்லுவாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதியுடைய நடிப்பும் சரி, அந்த நித்யா மேனனுடைய கோபமும் சரி, ஒரு அருமையான ரெண்டு பேருமே ஒரு அருமையான வெளிப்பாடை காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் nithyamenon வந்து vijaysethupathi வந்து நித்யா மேனனை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வருவார் கல்யாணத்துக்கு முன்னாடி. காரணம் எதுக்காகன்னா, நித்யா மேனனை நான் உன் குடும்பத்துக்கு தரமாட்டேன், நான் வேற இடத்துல கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு nithyamenon வீட்டில் சொல்லிடுவாங்க. என்னடா திடீர்னு இப்படி ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாங்களே, கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு, இப்போ திடீர்னு கல்யாணத்தை கேன்சல் பண்ணுறேன்னு சொல்றாங்களே, என்ன ஏதுன்னு கேட்கறதுக்காக vijaysethupathi பயங்கரமான கோபத்தில் வருவார். அங்கே நித்யா மேனனுடைய தம்பி ஆர் கே சுரேஷ் இருப்பார். அவர் வந்து இவனை உள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு வெறுப்பை காட்டுவாங்க. அது மாதிரி நித்யா மேனனுடைய அம்மாவும், நீ ஒரு ரவுடி பையன், உன் குடும்பமும் ஒரு ரவுடி குடும்பம், உன் குடும்பத்தில் என் பொண்ணை கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. nithyamenon அப்பாவும் அவரும் இல்லை நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் முதல்ல சொல்லுவாங்க. எல்லாத்தையும் பொறுத்து இருந்து பார்த்துட்டே இருப்பாப்புல. அப்போ nithyamenon சொல்லுவாங்க, vijaysethupathi சொல்லுவார், பேரரசி நீ சொல்லு, நீ சொல்லு நான் போயிடுறேன், நீ என்னை பிடிக்கல, எனக்கு நீ வேண்டான்னு சொல்லு, நான் இதே விட்டு போயிடுறேன், நீ உங்க பக்கம் வரமாட்டேன், நீ சொல்லு சொல்லுன்னு கேட்குறாரு. அண்ணனும் சரி அம்மாவும் சரி அப்பாவும் சரி சொல்லுமா சொல்லுமான்னு அவரை மிரட்டுவாங்க. அவ கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லுவா, நானா கேட்டேன், நீங்களா அந்த மாப்பிள்ளையை கொண்டு வந்தீங்க, இதாம்மா மாப்பிள்ளைன்னீங்க, அவர் கடையில் உள்ள புரோட்டாவை சாப்பிட சொன்னீங்க, சாப்பிட்டோம், தினமும் விதவிதமான புரோட்டாவை கொண்டு வந்து கொடுத்தாரு, நம்ம எல்லாரும் தானே சாப்பிட்டோம், நானா கேட்டேன் அவரை, அவர் எனக்கு வேணும் நான் கேட்டேனா, நான் புரோட்டா கேட்டேனா, கடைசியில் வந்து நீ இப்போ எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி கேம்ப் பண்ண முடியாமல் இருக்கும், நான் மூணு மாதம் அவரோட கணவன் மனைவி மாதிரி நாங்கள் ரொம்ப நெருக்கமாக இருக்கோம், அதெல்லாம் விட முடியாது, நான் அவர் கூட தான் போவேன் அப்படின்னு சொன்ன உடனே vijaysethupathi வான்னு பைக்கில் கூட்டு போயிடுவார். அந்த சீன் வந்து ரொம்ப ஒரு நித்யா மேனனுடைய நடிப்பு மிக பிரமாதமாக இருக்கும். அதில் ஒரு ஃபைட் வரும். அந்த ஃபைட் சீனில் vijaysethupathi மிக அருமையாக தன்னுடைய வெறித்தனத்தை அழகாக காமிச்சிருப்பார். இப்படி ஒவ்வொரு சீனையும் சொல்லிகிட்டே போகலாம். அது பக்கத்தில் இவர் ரெண்டு நாள் வீட்டில் இருப்பாங்க, ரெண்டு நாள் நாலு நாள் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க, சண்டை போட்டுட்டு கோச்சிட்டு போயிடுவாங்க. அப்படி போகும்போது அவன் pandiyaraj உடைய திறமை அந்த அதில் வெளிப்படும். என்னென்னா, nithyamenon கோச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா vijaysethupathi அவங்க வீட்டுக்கு போய் தாஜா பண்ணி அவரை கூட்டு வர்றதுக்காக போகும்போது என்ன பண்ணுவார்னா, இன்று கடை விடுமுறை அப்படின்னு போர்டு தொங்கி விட்டுருவாரு. கடைக்கு வர்ற வாடிக்கையாளர்லாம் இதை பார்த்துட்டு ஏமாற்றத்தோட திரும்பி போவாங்க.
அந்த மாதிரி அசீன் அதில் அமைச்சிருப்பாரு. ஒரு தடவை அப்படி போகும்போது என்ன பண்ணுவார்னா, vijaysethupathi தன் மனைவியை தேடி அங்கே போறாரு வீட்டுக்கு. அங்கே போகும்போது அவங்க நித்யா மேனனுடைய அம்மா, அப்பா, அண்ணன் மூணு பேரும் சாப்பிட உட்காந்துருப்பாங்க. மாப்பிள்ளையை பார்த்த உடனே பொண்ணு நித்யா மேனனுடைய அப்பா வேகமாக வருவார். வந்து வாங்க மாப்பிள்ளை வாங்க, விரால் மீன் குழம்பு வச்சிருக்கேன் வாங்க வந்து சாப்பிட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்க மாப்பிள்ளை. உடனே இல்லை வேண்டாம் மாமா வேண்டாம் மாமா மாமாங்க. இதை பார்த்த உடனே அவர் அவர் அண்ணன் வந்து எழுந்துச்சு அப்படி முகத்தை கொடுக்காம அவர் அந்த பக்கம் போயிடுவார். இந்த அம்மா உட்காந்துருப்பாங்க, மா மாமியார். உடனே வாங்க சாப்பிடுங்கன்னு உட்காருவாங்க. சரி இவரை கண்டிப்பாக சொன்ன உடனே vijaysethupathi உட்காருவார். உட்கார்ந்தோடனே vijaysethupathi சொல்லுவார், இங்கே பாருங்க, இதே சூழ்நிலை உங்களுக்கு இப்படி இருந்தால் நீங்கள் எப்படி மாமா உங்களுக்கு இருக்கும்? நீங்கள் உங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறீங்க, போகும்போது உங்களை உங்கள் இந்த பையன், அதாவது பொண்ணோட அண்ணன் வந்து வான்னு கூட கேட்கல, பொண்ணோட அம்மா எங்கள் எங்கள் அத்தை அவங்க கூட என்னைய வான்னு கேட்கல, இப்படி இப்படி யாருமே என்னைய வெறுப்பில் இருக்கும்போது என்னைய வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க மீன் வைங்க மீனை நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றீங்களே, இது எப்படி மாமா நீங்கள் ஏற்றுக்கிட முடியும், உங்களால் சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு அடுத்தவங்க என்ன சொல்லுவார் தெரியுமா, நான் அதை சாப்பிடுவேன் அப்படின்னு உட்கார்ந்து வயிறு நிறைய சாப்பிடுவார். இது வந்து ஒரு ஒரு அந்த pandiyaraj அந்த இடத்துல தன்னுடைய முத்திரையை பதித்திருக்காருன்னு சொல்லணும். ஒரு வித்தியாசமான டேனிங்காக கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி நிறையா பஞ்சு அந்த படங்கள்ல நிறையா இருக்குது. படத்துல நடிகர் பார்த்தீங்கன்னா சரவணன் நடிச்சிருக்காரு, யோகி பாபு நடிச்சிருக்காரு, சரவணன் நடிச்சிருக்காப்புல, சென்றாயன் நடிச்சிருக்காப்புல, செம்பன் வினோத் அப்படின்னு நடிச்சிருக்காரு, ஆர் கே சுரேஷ், இப்படி ஒரு பெரிய ரசிகர் பட்டாளமே அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. காளி வெங்கட் ஒரு கோயில் சாமி கூட வருவார். அந்த வர்ற இடத்துல இவங்களுடைய சண்டை, குடும்ப சண்டையை பார்த்தோன்னா அவர் நின்று இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம் அப்படின்ட்டு அவரு எவ்வளோ முயற்சி பண்ணி பார்ப்பாரு. இப்படி அவராலையும் முடியாது. அது கடைசியில் கடைசியில் இல்லை ஒரு இன்னொரு என்னன்னா, அந்த குழந்தைக்கு பாதி முடி எடுத்து பாதியோட நிற்கும். நம்ம பார்க்க ரசிகர்களுக்கு என்னடா குழந்தைய பாதி முடியோட பாதி முடி எடுத்துட்டு பாதியோட விட்டுருக்காங்களே, எப்போதான் இவங்க பிரச்சனை தீரும் அப்படிங்கும்போது தான் கிளைமேக்ஸ் வரும். இந்த கிளைமேக்ஸ்லேயாவது அவங்க எல்லாம் ஒருங்கிணைஞ்சிருவாங்க, ஒன்றிணைஞ்சிருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு அங்கேயும் ஒரு இதாகி கடைசியில் டைவர்ஸ் வரைக்கும் போயிடும். டைவர்ஸில் போனோடனே பேப்பரில் கையெழுத்து வாங்கும் போது vijaysethupathi வேற வேற இது இல்லாமல் கையெழுத்து போடுவார். ஆனால் nithyamenon கையெழுத்து போட மாட்டாங்க, அந்த பேப்பரை தூக்கி தூர போட்டுருவாங்க. தூர போட்டோடனே இவர் குழந்தைய தூக்கிட்டு vijaysethupathi ஆட்டோவில் போவார். எல்லாரும் அந்த குழந்தைய வாங்குறதுக்காக போராடுவாங்க. ஆனால் nithyamenon இரு நானும் வரேன்னு சொல்லிட்டு ஓடி வருவாங்க. ஓடி வந்தோடனே ரெண்டு பேரும் கிளைமேக்ஸ் வந்து எல்லாருமே சேர்ந்துருவாங்க. சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குழந்தையுடைய முடியை மொத்தமாக எடுப்பாங்க. இல்லை சென்றாயன் வந்து ச சவர தொழிலாளியாக வராரு. அவர் வந்து அவர் ஒரு கட் ஒரு கட்டத்தில் அடிச்சிடுறாங்க. எது என்னை அடிச்சிட்டாரு, நான் இவரை பழி வாங்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கடைசி கிளைமேக்ஸில் வந்து நிற்கிறாரு. பிரச்சனை முடியும் போது அவர் ஒரு புது பிரச்சனையை கிளப்பும் போது vijaysethupathi என்னடா இது, இப்போதான் என் பொண்டாட்டியை நான் சேர போகிறேன், இதை வந்து இப்போ கெடுத்துட்டியே அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுற அளவுக்கு உளுந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு போயிடுவார். ஆனால் அந்த இடத்துல சென்றாயனுடைய அந்த பழி வாங்கும் நடவடிக்கை தேவையில்லாமல் ஒரு புகுத்துற மாதிரி தெரியுது. அது இல்லாமல் இருந்தால் இன்னமும் படத்துக்கு வலு சேர்த்திருக்கும். பாடல் வந்து ஒரே ஒரு பாடல் தான், பொட்டல மிட்டாய், அந்த ஒரு பாட்டு தான் கேட்க முடியா இருக்குது. சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சிருக்காரு. இசை கூட பின்னணி இசை அவ்வளோ விறுவிறுப்பாக ஒன்று இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த ஒரு பாட்டு தான் படத்தில் நல்லா கை கொடுக்குது. படம் குடும்பத்தோட எல்லாரும் போய் பார்க்க வேண்டிய ஒரு அருமையான படம் தலைவன் தலைவி, பாருங்க. அதே மாதிரி நம்முடைய Dhanaa Tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.